மக்களே, இந்த கூழ் ஊத்துறதுக்கு முக்கியமான விஷயம் இந்த சட்டி. இந்த சட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் பூசி அதில் மூணு கோடு போட்டு மேலே மூணு புள்ளி, கீழே மூணு புள்ளி, சைடில் ரெண்டு புள்ளி வச்சுருப்பாங்க. இந்த சைடில் ரெண்டு புள்ளியும் துவார பாலகர்கள் மாதிரி. இந்த மூணும் துர்கா, லட்சுமி, சரஸ்வதி மூணு அவதாரமாக இருக்கிறவ தான் இந்த இந்த நம்மளெல்லாம் காப்பாற்றுவாங்கிறதுக்காக தான் அந்த மூணு கோடு போட்டு அழகாக அதில் வந்து நல்ல சிகப்பு குங்குமத்தை போட்டிருப்பாங்க. இதெல்லாம் வந்து காண கிடைக்காது. காரணம் நான் ஏன் எடுத்து சொல்லலைன்னா இது என்னன்னு தெரியாது. இதை பற்றி வெள்ளைக்காரன் ஆராய்ஞ்சு oh all the three goddesses அப்படின்னு சொல்கிற போது நம்ம வந்து பார்ப்போம், அது வரைக்கும் நம்ம பார்க்க மாட்டோம். அதே மாதிரி உங்கள் கண்ணில் படாத இன்னொரு விஷயம் இருக்குமே, அதுதான் கூழ் வச்சிருக்கிற பிரிமணை. இந்த பிரிமணை செய்யறதுங்கிறது அதுக்கு என்னங்க, கொஞ்சம் வைக்கோல் எடுத்து அப்படியே சுற்றி கித்தி இல்லை. இப்போது நெல் விளையுது, நெல் காய்ச்சிருச்சு, அப்படியே தலை தொங்குது, அதை எடுத்து கதிர் அடிப்பாங்க. கதிர் அடிக்கிறதுங்கிற பொழுது அந்த கெட்டியான நடுப்பகுதி இருக்குது பாருங்க, அதுதான் தாள். அந்த தாளெல்லாம் எடுத்து நல்லா முறுக்கி கயிறு பண்ணி வச்சுப்பாங்க. அப்புறமா இந்த வைக்கோலை எடுத்து நல்லா வெறும் வைக்கோலில் பண்ணால் அது கொஞ்ச நாள்லேயே அப்படியே உளுத்து பொலவலன்னு உதிர்ந்துரும். இந்த நல்ல நடுத்தாளை எடுத்து அதில் கயிறு முடிஞ்சு வச்சுட்டு, கயிறு நல்லா பின்னி வச்சுட்டு இந்த வைக்கோல்லையே இந்த கூளத்துலேயே நல்லா கெட்டியாக வச்சு ஒரு ரவுண்டாக சுற்றி அதில் இந்த சுற்றி வச்சுருக்கிற கயிறை வச்சு அழகாக அந்த மாரியம்மனுக்காக கட்டுவாங்க கட்டுவாங்க. அது பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு கூட செய்வாங்க பிரிமணை. ஆனால் இது செய்யறதுங்கிறது ரொம்ப பக்தியோடு செய்யணும். அந்த முறுக்கின இதை வச்சு அப்படியே கெட்டியாக வச்சிருவாங்க. இதையே துணியில் சுற்றினா அதுக்கு பேர் என்ன தெரியுமா? சும்மாடு. ஆம்பளைங்கள்லாம் அழகாக முண்டாசு கட்டிடுவாங்க. தலையில் ஏதாச்சும் தூக்கணுன்னா முண்டாசு நல்லா இறுக்கி கட்டிடுவாங்க. பெண்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, தண்ணி தூக்கவோ அல்லது ஒரு கூடை தூக்கவோ அழகாக இந்த புடவை தலைப்பையே எடுத்து சுருட்டிக்கிடுவாங்க. இந்த பிரிமணை மாதிரியே சுருட்டி இங்கே வச்சிருவாங்க. இந்த கனம் தலையில் அழுத்தாதுங்கிறது மட்டும் இல்லை, அது அழகாக நிற்கும். இதெல்லாம் யாரும் யாருக்கும் சொல்லி தரலைங்க, நம்ம மக்களுக்கு எல்லாமே உடம்புக்குள்ளே இருக்குது. இத்தனை நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன், ஆனாலும் என்னால் இந்த வாசனையை தாங்கவே முடியல. எலுமிச்சம்பழ மாலை எதுக்கு அப்படின்னு கேட்டால், அதுவும் இந்த ஆடி மாதத்தில் மாரியம்மன் கோவிலில் அம்மனுக்கு இந்த எலுமிச்சம்பழ மாலை போடுறதுங்கிறது எலுமிச்சம்பழமே மருந்து. திருஷ்டி சுற்றி போடணுமா, எலுமிச்சம்பழத்தை நறுக்கி இங்கே கொஞ்சம் குங்குமம் அங்கே கொஞ்சம் கொஞ்சம் குங்குமம் தடவிட்டு சுற்றி போட்டால் எல்லா தீவினைகளும் போகும் அப்படின்னு நினைப்பாங்க. இது குளிர்ச்சி. அதனால தான் இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா கூழ் குளிர்ச்சி, இந்த வாழைப்பழம் குளிர்ச்சி, இந்த எலுமிச்சம்பழம் குளிர்ச்சி, அவங்க கொடுக்குற மஞ்சள் குளிர்ச்சி. ஆக இப்படி எல்லாம் நல்லா குளிர்ச்சியாக இருக்கும்பொழுது நோய் வராதுங்கிறதுக்காகத்தான். ஆக மொத்தம் பிரிமண கதை சொல்லியாச்சு, இந்த கூழ்ப்பான கதை சொல்லியாச்சு, இந்த இந்த கரண்டி வந்து அழகாக சிரட்டையில் செஞ்சுருக்கிறதுன்னு சொல்லியாச்சு, சிரட்டையில் அள்ளி கொடுப்பாங்கன்னு சொல்லியாச்சு. இந்த நேரத்தில் கிராமங்களில் ஒரு கொழுக்கட்டை அவிப்பாங்க. மாவு கருப்பட்டி எல்லாம் போட்டு அது கெட்டியாக களி மாதிரி ஆன பிறகு இந்த அதில் விரல் படிஞ்சிருக்கும், அப்படியே இப்படியே பிடி கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. பிடிச்சி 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 அந்த கொழுக்கட்டை வச்சு அதை சாப்பிட்றதுக்கு பலா மரத்து இலை இல்லை, அந்த பலா மரத்து இலையை எடுத்து தொன்னை மாதிரி குழந்தை கையில் அப்படி மடித்து கொடுத்துருவாங்க. அதில் வந்து இந்த கொழுக்கட்டைகளை சாப்பிட்றது வழக்கம். உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் இதை ஒரு பாட்டாக கேட்டிருக்கேன். யாழ்ப்பாணத்தில் இலங்கை வாழ் தமிழ் மக்கள் எவ்வளவு அழகாக ஒரு ஒரு பண்டிகையும் கொண்டாடி இருக்காங்க தெரியுமா? ஒன்னொன்னையும் பாடலாக பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ நமக்கெல்லாம் கூட கும்மி பாடல், பொங்கல் பாடல் இருக்குது. ஆனால் இந்த கொழுக்கட்டைக்கு ஒரு பாடலை பாடியவர் சோமசுந்தர புலவருங்கிறவர் ரொம்ப அழகாக ஒரு பாட்டை எழுதியிருக்கிறாரு. நான் உங்களுக்கு அந்த பாட்டை பாடி காட்டுறேன். நீங்கள் அந்த நேரத்தில் இந்த கூழு அதெல்லாம் கொஞ்சம் ஒரு க்ளோஸ்அப்பில் பார்த்துடுறீங்களா? இலங்கை யாழ்ப்பாணத்துலேயும் ஆடி விழா சிறப்பை பாடியிருக்கிறவர் பேர் கவிஞர் நவாலியூர் சோமசுந்தர புலவர். கூடி பனங்கட்டி கூழும் குடிக்கலாம், கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே. பாசிப்பயிறு வறுத்து குற்றி சென்னல் பச்சை அரிசி இடித்து தெள்ளி வாசப்பருப்பை அவித்து கொண்டு நல்ல மாவை பதமாக வறுத்தெடுத்து வேண்டிய தேங்காய் உடைத்து துருவிய வேலூரி சர்க்கரையும் கலந்து தோண்டியில் நீர் விட்டு மாவை அதில் கொட்டி சுற்றி குழைத்து தீரட்டி கொண்டு வில்லை வில்லையாக மாவை கிள்ளி தட்டி வெள்ளக்கலவையை உள்ளே இட்டு பல்லு கொழுக்கட்டை அம்மா அவிப்பளை பார்க்க பார்க்க பசி தீர்ந்திடுமே. ஆடிக்கூழ் குடிப்பதற்கு இன்னொரு பாட்டும் அவர் எழுதியிருக்கிறாரு. குங்கும பொட்டிட்டு பூமாலை சூடியே குத்து விளக்கு கொளுத்தி வச்சு அங்கிள நீர்ப்பழம் பாக்குடன் வெற்றிலை ஆடி படைப்பும் படைப்போமே. வண்ணப்பலாவிலை ஓடி பொறுக்கியே வந்து மடித்ததை கோலிக்கொண்டே அன்னை அகப்பையால் அள்ளி அள்ளி வார்க்க ஆடி புது கூழ் குடிப்போமே. வாழைப்பழத்தை உரித்து தின்போம், நல்ல மாவின் பழத்தை அறுத்து தின்போம். கூழை சுட சுட ஊதி குடித்து கொழுக்கட்டை தன்னை கடிப்போமே. கூடி பனங்கட்டி கூழும் குடிக்கலாம், கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே. இந்த பாட்டை கேட்குற போதே எல்லாம் சாப்பிடணும் போல இருக்குல்ல. அதுதாங்க நம்ம நாடு, அதுதாங்க நம்ம ஊர் திருவிழா.